பூகோள விவகாரங்கள் பற்றிய விரிவான விளக்கத்தை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தல் பண்டாரநாயக்க சர்வதேச ஆய்வு மையத்தின் சர்வதேச உறவுகள் தொடர்பிலான கற்கை நெறியின் பிரதான நோக்கமாகும். ராஜதந்திர சர்வதேச அமைப்புகள் மற்றும் கொள்கை தயாரிப்பு பணிகளுக்காக அவர்களை தயார்படுத்தும் செயற்பாடுகள் இங்கு முன்னெடுக்கப்பட்டன. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் பிரதம மனிதவள அதிகாரி ரவி கமகே மற்றும் 2025 உலக அழகி போட்டியில் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்த அனுதி குணசேகர் ஆகியோர் இந்த நிகழ்வில் விசேட அதிதிகளாக பங்கேற்றிருந்தனர்.
இன்று இலங்கை எதிர்நோக்கும் பொருளாதார மற்றும் அரசியல் சவால்களை நாம் கற்கும் பொழுது 1980களில் வெளிநாட்டு விவகாரங்கள் எவ்வாறு அமைதியின்மையை உருவாக்கின, 30 ஆண்டுகால போருக்கு வழிவகுத்தன, அண்மையில் 2022ஆம் ஆண்டு மக்கள் போராட்டத்துக்கு வழிவகுத்தன என்பதனை நாம் காண்கின்றோம். இன்று நம்மை சுற்றி நடப்பது எமது பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கும். காலம் மற்றும் இடம் முழுதுமுள்ள உறவுகளின் இந்த பார்வையை சர்வதேச உறவுகள் என்ற பாடத்தின் மூலம் கற்றுக்கொள்ளலாம். அதனைத்தான் நீங்கள் இங்கு கற்றுக்கொள்ள வந்துள்ளீர்கள். இது எங்கள் மனதை விரிவுபடுத்துகின்றது மற்றும் அரசாங்கங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை மட்டுமல்ல, மனித நிலை, மோதல்கள், ஒத்துழைப்பு, உணர்ச்சிகள் மற்றும் இருப்பு ஆகியவற்றையும் புரிந்து கொள்ள உதவுகின்றது. ஒரு BCIS முன்னாள் மாணவனாக நான் நிறுவனம் தொடர்பில் பெருமையடைவதோடு நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். ஏனென்றால் உங்கள் அர்ப்பணிப்பு அன்றும் இன்றும் இந்த நிறுவனத்தை கட்டியெழுப்பியது. அத்துடன் என்னை போன்ற மாணவர்களுக்கு கனவு காண தைரியத்தை வழங்கியது. இந்த கனவுகள் மாறினாலும் நீங்கள் அமைத்த அடித்தளம் அசைக்கப்படாமல் என்றென்றும் இருக்கும்.
கொழும்பில் நான் சென்ற முதல் கல்வி நிறுவனம் BCIS தான். BCISஇல் நான் சந்தித்த நண்பர்கள், அங்கு நான் கண்ட சமூகம் என்பவற்றை மறக்க முடியாது. எனது கிராமம் மற்றும் எனது குடும்பத்திற்கு வெளியே முற்றிலும் மாறுபட்ட சூழலுக்கு என்னை வெளிப்படுத்திய முதல் அனுபவம் அது. BCIS என்பது நான் பழகிய சூழலுக்கு அப்பால் என்னை அழைத்து சென்ற ஓரிடமாகும். அதனை நான் நன்றியுடன் நினைவு கூர்கிறேன்.
ராஜதந்திரம், கொள்கை மற்றும் சர்வதேச விவகாரங்களில் எதிர்கால தலைவர்களை உருவாக்கும் நோக்கத்துடன் மாணவர்களுக்கு உலகளாவிய கண்ணோட்டத்தையும் புரிதலையும் வழங்குவது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும்.